வீட்டில் காரணமில்லாத சண்டையா? உங்கள் kulatheivam கோபமாக இருப்பதை காட்டும் மூன்று அறிகுறிகள். வீட்டிற்குள் காரணமில்லாத சண்டைகள், நிம்மதியற்ற சூழ்நிலை ஏன்? செல்வ வளம் இருந்தும் அமைதி மட்டும் தொலைந்து போனது போல உணர்கிறீர்களா? இது ஒரு சாதாரண குடும்ப பிரச்சனை அல்ல. இதன் பின்னணியில் ஆழமான ஆன்மீக ரகசியம் ஒன்று ஒளிந்துள்ளது. உங்கள் kulatheivam உங்களை காக்கவில்லை என்றால் வேறு எந்த தெய்வமும் முழுமையாக உதவாது என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. வீட்டில் பூஜையறையில் உள்ள குலதெய்வ படம் அல்லது விக்கிரகத்தில் திடீரென ஏற்படும் சிறிய விரிசல் அல்லது விளக்கின் ஒளி மங்குதல் போன்ற அசாதாரண நிகழ்வுகளை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? காலம் காலமாக நாம் கடைபிடித்து வந்த குலதெய்வ வழிபாட்டு முறைகளில் நாம் செய்யும் பெரும் பிழையே இதற்கு காரணம். சரியான முறையில் படையல் இடாதது, குலதெய்வ கோயிலுக்குச் செல்லாமல் இருத்தல், தலைமுறையினர் அறியாத குலதெய்வ ரகசியங்கள். இது குலதெய்வத்தின் கோபத்தை ஏற்படுத்தும். கனவில் kulatheivam வந்து ஏதேனும் எச்சரிக்கை விடுப்பது அல்லது வீட்டில் எதிர்பாராத விதமாக சில அமானுஷ்ய சத்தங்கள் கேட்பது போன்றவையும் kulatheivam கோபமாக இருப்பதற்கான அறிகுறிகளே. உடனடியாக குலதெய்வ கோவிலுக்குச் சென்று முறைப்படி பரிகார பூஜைகள் செய்து முன்னோர்கள் வகுத்த வழியில் வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் கருணை உங்களை எங்கு அழைத்துச் செல்லும்? அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள்.